நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதிலுள்ள அனைத்து கொடி ஆடுகளும் விற்பனைக்கு. அனைத்து ஆடுகளும் நல்ல பெருங்கூட்டு வர்க்கம் உடைய ஆடுகள். ஆட்டோடைய நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செம்போர், புளியம்போர் உடைய ஆடுகளாக இருக்குது. ஆடுகள் அனைத்தும் நல்ல நீட்டுப்போக்கான, நெட்டுப்போக்கான, நல்ல வால் தொகையுடைய ஆடுகளாக இருக்குது. 3 குட்டி உடைய ஆடுகளும் இருக்குது. சினை குறால்கள், கிடா குட்டிகள் அனைத்தும் விற்பனைக்கு இருக்குது. இந்த மாதிரி ஆடுகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோயில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டி என்கின்றவங்கள தொடர்பு கொண்டு பேசுங்க. அவங்களோட அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா 99 44 82 32 70 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க.